கஷ்டம் வருதுன்னா ஃபர்ஸ்ட் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க.
மாப்பிள்ள ரெண்டு பாட்டு போடு போட்டு போடு.
Bad boy, D J Manish. D J Manish.
வாலிபத்தில் மன்னதன், லீலைகளில் மன்னவன், ராத்திரியில் சந்திரன், ரசிகைகளில் இந்திரன். நானாடும் ஆட்டம் பாருங்கள், நிகரேது கூறுங்கள், நான் பாடும் பாட்டை கேளுங்கள், கைத்தாளம் போடுங்கள், ஊர் போற்றவே பேர் வாங்குவேன், நான் தான் சகலகலா வல்லவன். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
Bad boy, D J.
ஓ அம்மா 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 நீயே அன்பின் உருவம் நீயே, உலகில் உலகில் உன் போல் சொந்தம் யாரும் இல்லையே.
அம்மா வணக்கம். அம்மா இருங்க இருங்க, நீங்கள் இருங்க. வணக்கம்.
வணக்கம்.
ரைட், அம்மாவோட பேர்
பேர் பாசமா.
பாசமலர். அம்மாக்கு இன்றைக்கு எத்தனை வயசு பிறந்த நாள்?
இன்றைக்கு அறுபத்தொரு.
அறுபத்தொரு வயசு. ஓகேம்மா, நாங்கள் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து அம்மாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்கிமா விஷ் பண்ணிட்டீங்களா? இல்லையா? ரைட், ஓகே, விஷ் பண்ணுங்க அம்மாக்கு. ரைட், ஓகே, மீண்டும் மீண்டும் அம்மாவுக்கு வந்து அறுபத்தி ஒரு வயசு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து நாங்கள் விகே சர்ப்ரைஸால் தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட், ஓகே, இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு பிறந்த நாள் ஆமன்னு சொல்லி அம்மாவுக்கு நிறைய பேர் வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறாங்க. நிறைய பரிசெல்லாம் அம்மாவுக்கு கொடுக்கட்டாமன்னு சொல்லி தந்திருக்காங்க. யார் அம்மாவுக்கு பரிசெல்லாம் அனுப்புறேன்னு சொன்னால் யார் அனுப்பியிருப்பாங்க? அதுதான் தெரியாமல் இருக்கு நம்ம. அம்மாவுக்கு பரிசுகள் எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னால் அம்மாவோட பிறந்த நாளுக்கு யார் அனுப்புவாங்க?
மகள் அனுப்புவாங்க.
மகள் அனுப்புவாங்க. வேறு அம்மாவுக்கு எத்தனை மகள்?
எனக்கு ரெண்டு ம பொம்பளை மக்களும் ரெண்டு ஆம்பளை.
ரெண்டு பொம்பளை மகளும் ரெண்டு ஆம்பளை மகளும். யார் அனுப்பியிருப்பாங்களா? இப்போ பேரை சொல்லுங்க பார்ப்போம்.
ரெண்டு மக்கள் இருக்காங்க. எந்த மகள் அனுப்புனா அவ அனுப்புனா அனுப்புனா தெரியாது.
தெரியாமல் இருக்கு, நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அம்மா யார் அனுப்புறேன்னு சொன்னால் தானே அம்மாவுக்கு நாங்கள் இந்த கிஃப்டெல்லாம் தருவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் போல தெரியுது அம்மாவுக்கு. நல்லா கெஸ் பண்ணி பாருங்கம்மா, வேறு யாராக இருக்கும்? ரெண்டு மகள் அனுப்பியிருக்கலாம். மகனாக்கள் அனுப்பியிருக்கலாம். அதோ மகன் அனுப்பியிருக்கலாம். அதோ மகனும் அனுப்பியிருப்பேன்.
மகன் அனுப்பியிருக்காங்க. ஆறு பேர் தெரியாது இருக்கு.
தெரியாமல் கண்டுபிடிக்கிற கஷ்டமாக இருக்கு நம்ம. ரைட், ஓகே, இப்போ அம்மாவுக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸாக கிஃப்டெல்லாம் தந்திருக்காங்க தானே. நாம் ஒவ்வொரு ஒரு கிஃப்டாக பார்ப்போம். ஒரு ஒரு கிஃப்டாக பார்த்துட்டுமா யார் இப்போ அம்மாவுக்கு வந்து இந்த கிஃப்டெல்லாம் வந்து அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி நாம கண்டுபிடிப்போம். ஓகேவா?
குறும்புகள் ரசிக்கிறியே, நான் தரும் வலியிலும் சிரிக்கிறே, கோபத்தை கொட்டும் போது கொஞ்சம் கொஞ்சம் நடிக்கிறியே.
ஓகே, ரைட், மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். ஓகேம்மா, உங்களுக்கு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்குது, நம்ம அதை பிரித்து பார்ப்போம், உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரியா?
என்னில் கண்ணீர் துளி நீ, முன் பகல் ஒளி நீ, உயிர் நீ, எந்தன் பொன்முறுவலும் நீ, யார் நீ, எந்தன் தோள் நீயே. அம்மா I Love you, mummy, I love you, அம்மா, I love you, mummy, I love.
Right, okay. அம்மாவுக்கு வந்து அழகான மக்கு ஒன்று தந்திருக்காங்க. மக்களை ஃபோட்டோ போட்டிருக்காங்க. உள்ள யார்கிட்ட ஃபோட்டோ போட்டிருக்காங்களோ தெரியல. யார்கிட்ட ஃபோட்டோ இருக்குது இதில்? யார்கிட்ட ஃபோட்டோ இருக்குது? அம்மாவோட ஃபோட்டோ இருக்கா?
அம்மாட ஓட்டமும் அப்பாட ஓட்டம்
அம்மாவோட ஃபோட்டோ இருக்கா? அப்பாவோட ஃபோட்டோ இருக்குது. ரைட், ஓகேம்மா.
விஞ்ஞானமும் பாசம்.
சரிங்க, பாசமலம். ரைட், ஓகே. ஜோக்குள்ள இருக்குது பார்த்தீங்களா?
அப்படிதான் போட்டு வச்சாங்க. இல்லை
அந்த இருக்குது. மிக்கியமாக இங்கேயும் காட்டுங்க எங்களுக்கு. ரைட்டு, அப்படி இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. ரைட், ஓகே, நாங்கள் பார்த்துட்டோம். ரைட், ஓகே. அம்மாவுக்கு அதே போல் இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குது. மிக்கியமாக அதையும் கொடுங்க பார்ப்போம்.
சொல்ல வானவில் கூடவே வாக்கிங் செல்ல நாம் சேர்ந்திங்கு போடுற லூட்டிக்கு எல்லை இல்ல. ஹனிமா இன்னும்
இப்போ அம்மாவுக்கு வந்து அழகான மக்கு ஒன்று தந்திருக்காங்க, பர்ஸ் ஒன்று தந்திருக்காங்க. அம்மா சொல்லிருக்கிறீங்க அம்மாவோட மகள் தான் அம்மாவுக்கு தந்திருக்கலாம்னு சொல்லி. நம்ம அப்படி தானே
யாருக்கு தந்திருக்காங்க? இந்த மகள் தந்தளா தந்தோ யாருக்கு தெரியாமல் இருக்கு எனக்கு. நான் இப்போ
எதிர்பார்த்து நீங்களா எப்படி நாங்கள்லாம் வருவோம், பொம்மை குட்டியெல்லாம் வருவோம்னு சொல்லி எதிர்பார்க்கல.
ஓ இதை நான் எதிரே பார்க்கல.
திடீர்னு வந்திருக்காங்க. அம்மா சந்தோஷம் தானே?
சந்தோஷம் நம்ம
சந்தோஷம் தான். ஆனால் யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி தான் கண்டுபிடிக்கலாம் இருக்கு நம்ம. அப்படியா?
அப்புறம் கண்ணளவு மீறக்கூடாது.
Right, okay. அம்மாவுக்கு வந்து ரெண்டு படியன்கள், ரெண்டு பொம்பளை பிள்ளை. மூத்த படியனா? மூத்தது பொம்பளை பிள்ளையா படியனா?
மூத்தவங்க பக்கத்தில்
என்ன பேர் மூத்த பிள்ளையரு?
கோவில வந்து
கோகுலவதி. ரெண்டாவது பிள்ளையரு
ரெண்டாவது பிள்ளை மோனா மேனா.
என்ன பேருமா? மேகநாத். எங்கே இருக்கிறாங்க அவங்க?
அவர் நம்மளோட இருக்கார், வேலைக்கு போயிருக்காரு, வருவார் கொஞ்சம்.
வருவார். ரைட். மூன்றாவது பிள்ளை
மூன்றாவது பிள்ளை கண்ணகுடாவில் இருக்கார் சோதிலிங்க.
என்ன பேர்? சோதிலிங்கம். நாலாவது
நாலாவது மகள் பொம்பளை பிள்ளை கொழம்புல இருக்கிறா.
கொழும்புல இருக்கிறா. Right, okay. அம்மாவுக்கு வந்தப்போ என்ன பேருமா?
வாரணி
தேவராணி. தேவாரணி. Right, okay. அம்மாவுக்கு வந்து இப்போ ரெண்டு படிகள் இருக்கிறாங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறாங்க.
இருக்கா.
அப்படி தானே? ரைட். அம்மாவுக்கு எத்தனை பேர் பிள்ளைகள் இருக்கிறாங்க?
வேறு பிள்ளைங்கள் எனக்கு அதில் ரெண்டு, இதில் ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு பேர்
ஆறு பேர் பிள்ளைகள் இருக்கிறாங்க, நான்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க. Right, okay. அம்மாவுக்கு ஃபைனலாக யார் தந்திருப்பாங்கன்னு சொன்னால் வந்து இறுதி அம்மாவுக்கு உங்களுடைய ஆறு பேர பிள்ளைகள்லையும் உங்களுடைய நாலு பிள்ளைகள்லையும் இந்த பத்து பேர் ஒரு ஆள் தானே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டுபிடிக்கிற கஷ்டமாக இருக்குமோ?
இருக்காரு.
இந்த பக்கத்தில் இருக்காரோ? என்ன பேர் பேர் என்ன?
சஞ்சீவன்
சஞ்சீவன். சஞ்சீவன் நீங்கள் செஞ்சீங்களோ?
நான் செய்யல.
ஆ, சஞ்சீவன் செஞ்சீங்களா அம்மாவுக்கு? இல்லை தானே? Right, okay. அப்போ சஞ்சீவன் செய்யலையா? அவங்களோட ஒரு பேரப்படின்னு செய்யலைன்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்துட்டோமா? அப்படின்னு சொன்னால் வேறு யாராக இருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க சொல்லியிருக்காங்க நாங்கள் இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்த முடியும் வந்து அம்மா சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க பேர்களை. ஆனால் நீங்கள் ஒருத்தர் பேரையும் சொல்கிறீங்க இல்லையே, நீங்கள்
யாருன்றது கண்டு பிடிக்கல.
பிடிக்கிற கஷ்டமாக இருக்குது நம்ம. Right, okay. Right, okay. அம்மாவுக்கு அதே போல் வந்து அழகான ஃப்ரூட் பாஸ்கர் ஒன்று தந்துருக்குறாங்க. மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம்.
அதில்
ரைட்டு, அப்படி முன்னுக்கு வைங்க மிக்கி மாமா. Right, okay. இப்போ அம்மாவுக்கு வந்து நாங்கள் இறுதியாக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று தரப்போகிறோம். இப்போ அம்மாவுக்கு க்ளூ ஒன்று கொடுத்துருந்தோம் நாங்கள் வந்து அம்மாவோட ஆறு பேர பிள்ளைகள், மற்றது அம்மாவோட நாலு பிள்ளைகள். நம்ம டோட்டலாக வந்து பத்து பேரில் ஒரு ஆள் தான் அம்மாவுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சுருப்பாங்க. ஒரு மகள் முன்னுக்கு தண்ணி இருக்கிறாவோ, ஒரு மகள்கிட்ட கேளுங்க பார்ப்போம். மூத்த மகள் நிற்கிறாவோ, சர்ப்ரைஸாக கிஃப்ட் எது நீங்கள் தந்தீங்களான்னு சொல்லி.
நான் தரல.
ரைட், மூத்த மகளும் தரலையாம், அப்போ பேரனும் தரலையாம். அப்போ இன்னும் மூன்று பேர் இருக்கிறாங்க. நம்ம மூன்று பேர் இருக்கிறாங்க. மூன்று பேரில் யார் தந்திருக்கலாம்? அதுதான் கண்டுபிடிக்கிற கஷ்டமாக இருக்குன்னு. சிவஞானம் ஐயா தந்திருக்கலாமா? தந்திருக்கல. அவர் சிரிக்கிறத பார்த்தா அவர் தான் தந்திருப்பார் போல தெரியுது எங்களுக்கு. உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் தந்துட்டு வந்து பக்கத்தில்
எனக்கு என்ன எதிர்வா இது இப்படி எல்லாம் நடக்குதுன்னு தெரியும்
இப்படி வருதுன்னு நாங்கள் எதிர்பார்க்க இல்லை.
நீங்களும் எதிர்பார்க்கலையே எப்படியெல்லாம் சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி.
எனக்கு தெரியாம இப்ப இப்படி நடக்க போகுது,
திடீரெண்டு பொம்மை குட்டி வந்து முடி தான் தெரியும்,
பொம்மை குட்டி வந்தது, இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் நடக்குதுன்னு எனக்கு தெரியாது.
தெரியாதானே? Right, okay. அப்போ வந்து சிவஞானம் ஐயாவும் செய்யலை நம்ம. Right, okay. அம்மாவுக்கு வந்து ஃபைனல் க்ளூ போல. இதில் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்களோட ஃபோட்டோஸ் இருக்குது. அப்போ நம்ம அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பிரித்து பார்ப்போம். பிரித்து பார்த்துட்டு வந்து யார் இருக்கான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிப்போம். சரிங்களாம்மா? ஓகேயா, முக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம்.
இது தெரியுமா என்ன
ஆ ரைட்டு. அப்போ ஃபேமிலியாக குடும்பமாக தான் எல்லாரும் இருக்கிறீங்க. ஒருவேளை அம்மம்மா தான் செஞ்சிருப்பாவோ முழுசுராவ பக்கத்துல இருந்து.
நான் வயதில் வளர்ந்தால் கூட மடியூஞ்சல் வேண்டும் ஆட.
அப்படியே அம்மாட்ட காட்டுங்க பார்ப்போம். யார் யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி அதில் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். யார் யார் இருக்கிறாங்க அதில்?
பேரமாரும் கொண்டு இருக்காங்க.
பேரமார் மூன்று பேர் இருக்கிறார். யார் யார் பிள்ளை பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க?
இதில் வந்து மூத்தவோட மக்கள் ரெண்டு பேர், இளையாள்ற மகள்
ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இளையாளர் மகள்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கார்
பக்கத்தில் நிற்க
அந்த அன்னைக்கு வரும் அவர்
இளையாள். அவரோட பேர் என்ன? உங்களோட மகள் இவர் இவரோட அம்மாவோட பேர் என்ன? இந்த பெடி என்ன?
வாணி
சிவானி குழந்தை
அவ எங்கே இருக்கிறாங்க? கொழும்புல இருக்கிறாங்க. அவள் கொழும்புல இருக்கிறவங்களோட மகள் செஞ்சிருக்கலாமா?
அவ தான் செஞ்சிருக்கவங்க.
அவள் தான் செஞ்சிருக்கணும். வேறு யாரும் செஞ்சு அப்போ உங்களோட மகன் செஞ்சிருக்க மாட்டாரோ?
நான் செய்யக்கூடிய தன்மையில்
மகன் செய்யக்கூடிய தன்மைக்கு இல்லை. அப்போ அவள் தான் செஞ்சிருக்கலாம். கொழும்புல இருக்கிறவ. அவள் கால் பண்ணி சொல்ல இல்லையா அவங்களுக்கு இப்படி பொம்மை குட்டி எல்லாம் வரும், கிஃப்ட் எல்லாம் தருவோம்னு சொல்லி?
எதுவுமே அவ அறிவிக்கலை. இப்பயும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே கதைச்சவ தான் இப்படி எல்லாம் பிரச்சனை வருதுன்னு சொல்லி தெரியும்.
ஒன்றுமே சொல்லல அவ. அப்போ அவள் பிளானோட செஞ்சிருக்கிறா. அவனுக்கு அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி.
இவங்களுக்கு மற்றாக்களுக்கு அறிவிச்சிருக்கிறா ஊரில் கிடக்கு, எனக்கு அறிவிக்கல.
அறிவிக்கையிலே. ஆனால் மட்டாக்கள் ஒருத்தர் அறிவிக்கலைன்னு தானே சொல்கிறாங்க.
இது சஞ்சீவன் தான் செஞ்சிருப்பார் போல.
இவன் தான் நாளாக இருக்கு வேணப்பா.
சஞ்சீவன் தான் செஞ்சிருப்பான் அந்த கேக்கு.
Right, okay. அதே போல் வந்து அம்மம்மாக்கு அழகான கேக் கொண்டு இருக்கு. நம்ம அந்த கேக்கையும் பார்த்துட்டு வந்து கேக்கை கட் பண்ணுவோம். அதுக்கு பிறகு சொல்கிறேன் அம்மம்மாக்கு யார் இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லி.
நான் செய்யல, நீ தான் செஞ்ச வேலை முழுதும், நீ தான் செஞ்ச வேலை முழுதும், நீ தான் செஞ்ச வேலை.
செய்யலைன்னு சொல்கிறா வந்த உங்களோட மகள் ஒருவேளை பொய் சொல்கிறா அவளை நம்ம. ரைட், விக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம்.
யார்
ரைட், ஓகே. அப்போ அம்மாவோட வந்து அறுபத்தோரு வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி அம்மாவுக்கு அழகான கேக் தந்திருக்காங்க. அம்மாவுக்கு எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா?
எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கு மானே. நீ தான் நமக்கு என்னத்துக்கு மானே இதெல்லாம்.
எல்லாம் தேவைதானே நமக்கு. அம்மாவுக்கு பர்ஸ் வேணும், இப்போ காசு வைக்கிறதுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் ஆசையாக வந்து வீட்டை நாம கொல்லி வைக்கலாம். அழகான பழம் இருக்குது அம்மம்மாக்கு, மக்கு இருக்குது டீ குடிக்கிறதுக்கு. மிக்கி மாமா சொல்கிறாரு, நம்ம மிக்கி மாமா மிக்கி மாமா. Right, okay. இப்போ அம்மம்மாவுக்கு வந்து பக்கத்தில் நின்று மிக்கி மாமா டான்ஸ் ஒன்று ஆட போகிறாராம். அம்மம்மா வந்து பார்த்துட்டு இருக்கட்டாம்னு சொல்லி மிக்கி மாமா சொல்லிட்டு இருக்காரு. அப்படி தானே மிக்கி மாமா? Okay, deal.
D J Alafara.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு, அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
கும்பப்பூவு மல்லு வேட்டி தொடதேடிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஒரே வடுவீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ இப்படி போடு.
D J Alafara.
ஏழா புத்தி சுத்துதுக்கு இருக்கு, உன் இடுப்பு கொசுவத்துல சுச்சுமம் இருக்கு, நீ நெளிஞ்சு போகையில நெஞ்சில சுளுக்கு.
வாடா காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ளே ஒட்டிக்கு மாமா, உன் கூதலுக்கு சு.
Right, okay. அம்மா மிக்கி மாமா டான்ஸ் ஆடுறாரா? பொம்மை குட்டி நல்லா டான்ஸ் ஆடுதா?
பாருங்க.
ஆடுறாரு. சரி அம்மா, ஓகேம்மா. இப்போ அம்மாவுக்கு வந்து அறுபத்தி ஒரு வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி அம்மாவுக்கு இந்த கிஃப்டெல்லாம் தந்த யாருன்னு சொன்னால் உங்களுடைய கடைசி மகள். என்ன பேர் சொன்னீங்க?
தேவாரி தேவாரி
என்ன பேருமா? தேவாரண்யம். கொழும்புல வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்களே உங்களுடைய கடைசி மகள் தேவாரண்யம் அந்த அக்காவும், மற்றது வந்து உங்களுடைய மூத்த பேரன் யார் இங்கே இருக்கிறார்?
ஐயோ,
இவர் நாள். ஆனால் பொய் சொல்லி தர பார்த்தீங்களா சஞ்சீவி? நீங்கள் கிஃப்ட் எல்லாம் செஞ்சீங்களோ? இல்லை. ரைட்டு, ஓகேம்மா. உங்களுடைய மூத்த பேரன் சஞ்சீவன் தான் வந்து இந்த ரெடியெல்லாம் பண்ணியிருந்தார். உங்களுடைய அவங்களோட சித்தியோட சேர்ந்து வந்து உங்களுக்கு இந்த பிறந்த நாளுக்கு வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணுமான்னு சொல்லி உங்களோட பேரன் தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து தந்திருக்கிறாங்க. உங்களுடைய கடைசி மகளும் உங்களுடைய மூத்த பேரனும் பேரனும்.
சரி.
ஆனால் பொய் சொல்லிட்டாங்க அம்மாட்ட வந்து யார் தந்தேன்னு சொல்லி பார்த்தீங்களா?
ஆ ஆறுது எனக்கு அவங்க எனக்கு தெரியாது அவங்க இப்படி செய்வாங்கன்றது நான் எதிர்பார்க்கவே இல்லை.
செய்வாங்கண்டு. ஓ,
நான் எதிர் இப்படி சித்தியும் மானும் சேர்ந்து செஞ்சாங்கன்றது ஒரு குழப்பம்னு சொல்லி இப்படி செய்ய போகிறாங்கன்றதும் எனக்கு எதிர்பார்க்கலை.
எனக்கு ஒன்று தெரியாது, வர சொல்லி என்னன்று தெரியா என்னன்று தெரியா நான் போய்.
நான் சம்பவம்
திடீர் சம்பவம் உண்டு. அம்மா சந்தோஷம் தான் இன்னைக்கு?
சந்தோஷம் தாம்மா.
சந்தோஷம் தான். Right, okay. அம்மாவோட அறுபத்தி ஒரு வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி அம்மாவுடைய அன்பு மகளும் அன்பு பேரனும் தான் வந்து அம்மாவுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. நாங்களும் மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் ஆர்வம் வந்து அம்மாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகேவா? நம்ம வந்து கேக் கட் பண்ணுவோம்மா?
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ.
சரியா? ஓகே.
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும் நீயே. நான் வாழ்ந்த முதல் அறை நீ, நான் வரைந்த முதல் படம் நீ, நான் விரும்பிய முதல் பெண்ணும் நீயே. சினுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லிக் கொடுத்தாய். ஆவலோடுதான் வளர்ந்தவன் போல தெரிந்தாலும் உன் கண்ணில் நானும் ஒரு குழந்தை. இமைகளுக்குள்ளே அடை காத்தாய் ஆசையோடுதான். அம்மா என் முகவரி நீ அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா. நீயே எனக்கென பிறந்தாயே, அனைத்தையும் தந்தாயே, என் உலகம் நீ என் தாயே.